அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறவங்க. மார்கழி மாதம் மிகவும் உயர்வான இந்த மார்கழி மாதத்தில் நாம் திருப்பாவையை தினம் தினம் சொல்லிகிட்டே இருக்கோம். தினம் தினம் நம்ம சேனலில் கேட்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு கண்ணனே சொல்லியிருக்கார். சாட்சாத் அந்த பரமாத்மா, அந்த கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழின்னு. அப்படி மார்கழி மாதத்தை அவ்வளவு உயர்வாக சொல்கிறது வேதங்களும். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? ஆமாங்க, எல்லா விதமான வேதங்களுக்குமே ஆரம்பம் வந்து திருப்பாவை தானா. அதுதான் விதையாம், திருப்பாவை தான் விதையாம். திருப்பாவை படித்தாலே போதுமா, எல்லா வேதங்களும் நம்ம சொன்ன பலன் நம்மளுக்கு கிடைச்சிடும். சரி, எல்லாத்தையும் டெய்லி நம்ம பார்த்துட்டே வரோம். ஆண்டாள் நாச்சியாரோட திருப்பாவை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோதை தமிழை அறியாத மானிடரை இவ்வையம் சுமப்பது வம்பு அப்படின்னு சொல்றாங்க பெரியவா. தாயாரே சொல்ற, கோதை தமிழ் வந்து கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு எளிமையா நம்மளுக்கு புரியிற மாதிரி, குழந்தைங்க கூட அவ்வளவு அழகா எளிதா சொல்லிடுற மாதிரி எழுதி கொடுத்துருக்கா. இந்தாங்க, இதுதான். அதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா அதுக்கு ஏகப்பட்ட நடைமுறைகள் இருக்கு அப்படின்னா ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்கு. அடடா இவ்வளவு ப்ராசஸ் இருக்கே அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் ரொம்ப எளிமையா இந்தாங்கப்பா கையில் கிடச்சிருக்கு உங்களுக்கு, இதை கையில் அப்படியே பிடிச்சிக்கோங்க, இதை கையில் பிடிச்சிட்டு அப்படியே பகவானோட திருவடியை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு கோதை நம்மளுக்காக கொடுத்த தமிழ் தான் இந்த திருப்பாவைங்கிற ஒரு அழகிய பொக்கிசம் பாசுரம். தினம் தினம் சொல்லிகிட்டே இருங்கோ. மார்கழி மாதம்தான் சொல்லணுங்கிறது கிடையாது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் திருப்பாவையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. கோதை நாச்சியார் நம்மளுக்கு எவ்வளவு அழகா ஈஸி ஈஸியாக சொல்லித்தரா. அவ அம்மா இல்லையா? குழந்தைங்களை வந்து கஷ்டப்பட விடாம, ச்சே நீ ரொம்பெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், இப்படி சொல்லு, பெருமாள்கிட்ட உனக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைக்கும், அப்பா உனக்கு வேணுங்கிறதெல்லாம் தந்துருவார் அப்படின்னு நம்மளுக்காக அழகா சொல்லி கொடுத்துருக்கா. வழக்கம்போல் நமது அலமேலு ரங்கராஜன் மாமி ரொம்ப அழகா திருப்பாவை ஓவியம் நம்மளுக்காக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. திருப்பாவை பாசுரமும் நம்மளுக்காக கிடைச்சிருக்கு. அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து உமா சந்திரசேகர் அக்கா ரொம்ப அழகா இந்த திருப்பாவையை பாடி நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. கேட்டு ரசிப்போம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திப்போம் கோதையை. கோதையினது பரிபூர்ண அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். ஆமாங்க, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு அப்லோட் ஆகும்.
இன்னும் கொஞ்ச நாளில் பச்சை பரத்தல் வைபவம் வர இருக்கிறது. பகல் பத்து ரப்பத்துன்னு இன்னும் நிறைய உற்சவங்கள் Srivilliputhurல நடக்க இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு நான் உடனுக்குடனே நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். கூடியிருந்து குளிர்ந்தேடோ ரெம்பாவாய் தானே சொல்லியிருக்கா தாயாருக்கு. எப்பவுமே நம்ம மட்டும் நான் மட்டும் நான் மட்டும்னு சொன்னால் பிடிக்காதான், எல்லாரும் சேர்ந்து பெருமாளை அனுபவிக்கணும்னு நினைக்கிறா. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் ஆண்டாள் ரெங்கமன்னாரது திவ்ய அருள் நம்ம எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றிங்க.
கனைத்திளம் கற்றேருமை கன்று கீரங்கி, கனைத்திளம் கற்றேருமை கன்று கீரங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர, நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்தில் நம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில் நம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற மனத்துக்கே நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், மனத்துக்கே நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம், இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம் அனைத்தில் தாரும் அறிந்தேலோரம் பாவாய். அனைத்தில் தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய்.